அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு ரேக்கியினுடைய எனர்ஜி ஓட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரேக்கி அப்படின்றது யூனிவர்சல் லைஃப் எனர்ஜி அப்படின்னு பேர். பிரபஞ்ச சக்தி என்பதன் ஓட்டத்தை வந்து மனித உடலுக்குள்ளேயும் கொண்டு வர்றது. பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் இயற்கை பிரபஞ்சத்தில் இருப்பது தான் மனிதன்கிட்டையும் இருக்குது. அதனால தான் அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த உடல்ல இருக்கக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களை யூனிவர்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தை கூட இணைக்கக்கூடிய முறை தான் இந்த ரேக்கியினுடைய முக்கியமான அம்சம். இதை உலகுக்கு வெளிப்படையாக பல அறிஞர்கள் இதை வந்து சொல்லியிருந்தா கூட வெளிப்படையாக பயன் அடைய வேண்டும், மக்கள் நேரடியாக பயன் அடைய வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜப்பான் நாட்டினுடைய டாக்டர் மிக்காவோ உசியி என்பவர் தான் இதை வந்து வெளிப்படையாக அறிமுகப்படுத்தி இதனுடைய முழு தத்துவத்தையும் வெளியே சொன்னவர். அதுக்கு முன்ன இது மறைமுகமாக தான் இருந்தது. இந்த ரேக்கியினுடைய சிகிச்சை, இயற்கை பிரபஞ்ச சிகிச்சை என்பது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியிருந்தாலும் இதை மறைமுகமாக தான் வச்சிருந்தாங்க. சித்தர்கள் தங்களுடைய ஆசி ஆசீர்வாதங்களாக மக்களுக்கு இந்த ரேக்கி மூலமாக தான் நல்லது செய்கிறாங்க. முஸ்லீம்களாகட்டும், கிறிஸ்தவர்களாகட்டும், இந்துக்களாகட்டும் தங்களுடைய மத சடங்குகளில் இந்த ரேக்கி அபரீதமாக இருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் ரேக்கின்னு தெரியாது, அது வந்து தெய்வீக ஆற்றல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது ரேக்கி சம்பந்தப்பட்டது தான். ரேக்கி என்பது பிரபஞ்ச தெய்வீக சக்தி தான். கைகளை வைத்து ஹேண்ட் ஆன் ஹீலிங் அல்லது தூரத்தில் இருந்தே டிஸ்டன்ஸ் ஹீலிங் ஆற்றலை பரிமாற செய்வது தான் ரேக்கியினுடைய முக்கியமான கொள்கை. உடல் நலம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் வலிகளை குறைக்க இது பயன்படுகிறது. மனம் நலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய கவலைகளை போக்குவதற்கு இது பயன்படுகிறது. உறக்கத்திற்கு தூக்கமின்மை, தூக்கமின்மை தான் ஒரு நாள் தூக்கம் கெட்டால் பல நாள் வேலை கெடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. அதனால் இந்த தூக்கமின்மையை அறவே போக்கி நல்ல ஆரோக்கியமான கனவுகளே இல்லாத ஆரோக்கியமான தூக்க ஆழ்நிலை தூக்கத்துக்கு கொண்டு போகிறது இந்த ரேக்கியினால் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் ஆற்றல் சமநிலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்கராக்கள்ல வந்து ஆறு மூலாதார சக்கரங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த ஆற்றல் சக்கரங்களை வந்து சமநிலைப்படுத்துவதில் ரேக்கி மிக ஒரு உன்னதமான நிலையை கொண்டது.
உள்ளார்ந்த நம்பிக்கைகளை, தன்னம்பிக்கை, ஆன்மீக வளர்ச்சி பெற இந்த ரேக்கி உதவுகிறது. மருத்துவத்திற்கு மருத்துவ துறையில் சவாலான சிகிச்சைகள்லாம் இந்த ரேக்கியில் சாதாரணமாக செய்ய முடியும். காம்ப்ளிமெண்ட்ரி தியரி அப்படின்னு சொல்லுவாங்க மருத்துவத்தில். அதாவது கிரானிக்கல் டிசீஸ்னு சொல்லக்கூடிய குணப்படுத்தாத முடியாத குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்ல கைவிடப்பட்ட கேஸுகள் எல்லாத்தையும் ரேக்கி மூலமாக, ஏன்னா இது பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்துறதுனால ரேக்கி மூலம் சர்வசாதாரணமாக குணப்படுத்த முடியும். எந்த மருத்துவமும் எந்த மருத்துவமாக இருந்தாலும் மதம் சார்ந்த கட்டுப்பாடு இதற்கு கிடையவே கிடையாது. எந்த மதம், முஸ்லீம் மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்து மதமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, இது ஆன்மீகம் பிரபஞ்சத்தை பயன்படுத்துவதன் காரணமாக நாம் வந்து எந்த மதத்தினரும் இதை வந்து கடைபிடிக்கலாம். சிறப்பு கருவிகள் இதுக்கு தேவையில்லை. அதாவது டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆங்கில மருத்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய டெத்தாஸ்கோப்பு, அப்புறம் இன்னும் வேற வேற கருவிகளை வச்சு தான் இதை வந்து நம்ம மெஷர் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. கைகள் மற்றும் மனதை வச்சியே இதை நூறு சதவீதம் சிகிச்சையில செய்ய முடியும். டிஸ்டன்ஸ் ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய தூர சிகிச்சையை நேரடியாக இல்லாமல் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஆற்றல் பரிவர்த்தனை மூலமாக ஒரு சில டெக்னிக்கல் மூலமாக தான் இது வந்து ஒரு சில ஆசான்கள் ரகசியமாக இதை மட்டும் வச்சிருக்கிறாங்க. அவர்கள் சொல்லிக் கொடுத்த முறைப்படி இதை வந்து நாம் பயன்படுத்தும் பொழுது நூறு சதவீதம் அவர்களுக்கு ஹீல் ஆகும். முக்கியமான விஷயம், இந்த ரேக்கையில் பக்க விளைவுகள் அப்படின்றது ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. இயற்கையானது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாதது. சுய சிகிச்சை, தனக்குத்தானே ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தனக்குத்தானே சிகிச்சை செஞ்சு கூடக்கூடிய முறை இதில் மிக அற்புதமாக இருக்குது. தனக்கே உடம்பு சரியில்லை, தனக்கே மனநிலை சரியில்லை, எதுவாக இருந்தாலும் ஆட்டோ சஜஷன் மூலமாக சுய கட்டளைகள் அப்படின்னு பேர். இதன் மூலமாக நம்மளால் நூறு சதவீதம் நமக்கு நாமே சரி பண்ணிக்க முடியும். ஆன்மீக வளர்ச்சியில் தியானம், பிரார்த்தனை, தெய்வீக இணைப்பு இவைகள்லாம் இந்த ரேகையில் அதிகரித்து கொள்ள முடியும். சாதாரண நோய்களான தலைவலி, சளி, சோர்வு போன்றவற்றை விரைவாக ஒரே நொடியில இந்த ரேகை மூலமாக சரி பண்ண முடியும். மன உறுதி அப்படின்னு பார்த்தோம்னா சவால்களை எதிர்கொள்ளும் வலிமை இந்த ரேகி சிகிச்சை மூலமாக அதிகப்படுத்தி கொள்ள முடியும். உலகம் முழுதும் பிரபலமானது. நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் ரேக்கி நடைமுறையில் இருக்கிறது. இதுவே இதற்கு ஒரு அத்தாட்சி. இந்த ரேக்கி என்பது ஒரு அதிசயமான உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பிரபஞ்ச சக்தி தான். இது உடல், மனம், ஆன்மா முழுமைக்கான ரகசிய ஒரு சிகிச்சை இது.
ரேக்கி அப்படின்னு சொன்னால் அதுக்கு குணப்படுத்துதல் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் இந்த ரேக்கி கலையை நீங்களும் கற்று உங்களுடைய வாழ்க்கையை மேன்மாக்கி கொள்ளலாம். ரேக்கி பயிற்சியானது மிக எளிய கட்டணத்தில் நாம் பயிற்சிகள் தொடங்கிவிட்டோம். எனவே இந்த ரேக்கி பயிற்சியை ஆன்லைனிலோ அல்லது நேரடியாகவோ பயிற்சி கொள்வதற்கு நாம் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக ரேக்கி பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் உயர்வான Reiki level one, level two, level three, அது மட்டும் இல்லாமல் பிராணிக் ஹீலிங், அக்குபஞ்சர் இதெல்லாம் இணைச்சு தான் நம்ம ஒரு பேக்கேஜாக சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். மிக மிக குறைவான கட்டணத்தில் தான் சொல்லித்தரோம். அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ரேக்கியில் வந்து அட்மிஷன் போட்டு கற்றுக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்து வந்ததை விட நூறு மடங்கு அதிகமான பலன்கள் கொண்டதாக இருக்கும் இந்த பயிற்சியில். நான் கையேடுகள்லேருந்து நிறைய விஷயங்கள், ஆன்மீக பொருள்களெல்லாம் இலவசமாகவே கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. தீட்சைகள், தீட்சை மந்திரங்கள் இவையெல்லாம் வந்து உயர்வான விஷயங்களை கொண்டு செல்லும் என்பதை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.